வணக்கம். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் மைதானம் அருகில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு ஒப்பந்த இயன்முறை மருத்துவ சங்கத்தினர் தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். முன்னதாக இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு சங்கத்தின் மாநில தலைவர் மருத்துவர் எம். கருணாநிதி அவர்கள் தலைமை வகித்தார்.
இயன்முறை மருத்துவர்களின் போராட்டம், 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 இயன்முறை மருத்துவர்களின் உண்ணாவிரத போராட்டம், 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 தமிழக அரசை வலியுறுத்தி போராட்டம், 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 NHM இயன்முறை மருத்துவர்களின் வாழ்வாதார போராட்டம். மருத்துவமாம், மருத்துவமாம், இதுவே எங்கள் மகத்துவமாம். நிர்ணயம் செய், நிர்ணயம் செய், குறைந்தபட்ச ஊதியம் 35,000 என நிர்ணயம் செய். வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, சுகாதாரத்துறையில் பணிபுரியும் இயன்முறை.
அப்போது பேசிய தலைமை செயற்குழு உறுப்பினர் மருத்துவர் சுரேஷ் சுப்பையா அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: எங்களது உரிமைக்காக ஊதிய உயர்வுக்காக கடந்த காலங்களில் தேசிய சுகாதார திட்ட இயக்குனர், பொது மருத்துவத்துறை இயக்குனர், தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர், சுகாதாரத்துறை செயல் அலுவலர் ஆகியோரை தொடர்ந்து நேரில் சந்தித்து மனுக்கள் அளித்தோம். ஆனால் எந்தவித பயனும் இல்லை. முதல்வரின் தனிப்பிரிவுக்கு சங்கத்தின் சார்பாக தபால் அனுப்பியும் பதில் கிடைக்கவில்லை. எனவே சங்கத்தின் பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட 4 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெறுவதாக அவர் தெரிவித்தார்.
டாக்டர் சுரேஷ் சுப்பையா, தலைமை செயற்குழு உறுப்பினர். எங்களோட NHM இயன்முறை மருத்துவர்கள் கிட்டத்தட்ட 585 பேர் இருக்கோம். கடந்த 12 ஆண்டு காலமாக 2014ல இருந்து நாங்கள் எல்லாருமே ஒப்பந்த அடிப்படையில பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள், அரசு தலைமை மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள், ஊரக மற்றும் வட்டார ஆரம்ப சுகாதார நிலையங்கள்ல எல்லாருமே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களோட கோரிக்கைகள் முக்கியமா சொல்லணும் அப்படின்னா தொடர்ந்து ஆரம்பத்துல இருந்து ஒரு 10,000 ரூபாய் சம்பளத்துல இருந்து ஒரு 13,000 தான் கொடுத்தாங்க. இதே தமிழக அரசோட பள்ளி கல்வித்துறை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு 25,000 வாங்கிட்டு இருக்காங்க. இதே இது மாற்றுத்திறனாளி நலத்துறையிலுமே பார்த்தோம் அப்படின்னா அந்த இயன்முறை மருத்துவர்களுக்கு 25,000 வாங்கிட்டு இருக்காங்க. இதுக்கான அரசாணை எல்லாமே இருக்குது, அது எல்லாமே வாங்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த சுகாதாரத்துறையில மட்டுமே எங்க ஒரு வஞ்சிக்கப்பட்ட ஒரு மருத்துவர்களாக பாக்குறாங்க. எங்களோட சம்பளம் பார்த்தோம் அப்படின்னா வெறும் 13,000த்திலேயே இருக்குது. இந்த சம்பளத்தை வந்து அடிப்படை சம்பளத்தை கொஞ்சம் ஊதிய உயர்வு கொடுக்கணும், குறைந்தபட்சம் 35,000 அப்படின்னு சொல்லி நிர்ணயம் செய்யணும் அப்படிங்கிறத நாங்க இங்க கோரிக்கையா முன்வைக்கிறோம். இதுல என்ன அப்படின்னா 2017-18 காலகட்டத்துல எங்களோட சம்பளம் வந்து 25,000 அப்படின்னு சொல்லி நிர்ணயிக்கப்பட்டது. NHM இயன்முறை மருத்துவர்களுக்கு 25,000 நிர்ணயிக்கப்பட்டு அதை கேன்சல் பண்ணிட்டு 10,000 கொடுத்தால் போதும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் அதை வந்து மாற்றி நிர்ணயிச்சு 10,000 சொல்லி ஆரம்பிச்சாங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு 7-8 வருடமாக நாங்க 13,000 வாங்கிட்டு இருக்கோம். இந்த கணக்கை வந்து அன்னைக்கே எங்களுக்கு 25,000 நிர்ணயிச்சிருந்தாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரு 40,000 45,000 அளவுக்கு நாங்க சம்பளம் கண்டிப்பா வாங்க முடியும். வாங்குற அளவுக்கு அந்த காலங்கள் வந்து கொண்டு வந்திருக்கு. ஆனா இந்த அளவுக்கு 13,000 வாங்குறதுனால உடனே தமிழக அரசு இந்த சம்பளத்தை உயர்த்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்க கேட்டுக்கிறோம். ஏன்னா ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு மாதிரி இயன்முறை மருத்துவர்கள் சம்பளம் இல்லாம ஒரே மாதிரி தமிழக அரசு பார்க்கணும் அப்படிங்கிறது எங்களோட வேண்டுகோள். ஒருவேளை இந்த போராட்டத்திற்கு முடியும் ஒரு வாரம் இந்த ஒரு பொங்கலுக்குள்ள எங்களோட கோரிக்கை வந்து நிறைவேற்றப்படாத பட்சத்துல நடப்பு சட்டசபை தொடர்ல கண்டிப்பாக எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாம சட்டசபைக்கு முன்பு அனைவரையும் திரட்டி, ஏன்னா இப்ப வந்து சிறப்பு பள்ளிகள் இருக்கு, அங்கேயுமே 25,000 சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி எஸ்எஸ்ஏன்னு சொல்லிட்டு சர்வ சமக்ர சிக்ஷா அபியான்னு சொல்லிட்டு அங்கேயும் ஒரு 400 பிசியோதெரபிஸ்ட் இருக்காங்க. அது போக மாணவர்கள், இயன்முறை மருத்துவ மாணவர்கள், அவங்களோட எதிர்காலம் எல்லாமே கேள்விக்குறியா இருக்கு. இந்த 13,000 சம்பளம் அவங்களுக்கும் பின்னாடி வரப்ப அவங்களுக்கும் பாதிக்கும். அப்படிங்கிறனால கண்டிப்பாக கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேரை ஒன்று கூட்டி சட்டசபைக்கு முன்பு போராட்டம் நடத்தியே தீரும் என்று உறுதியளிக்கிறோம்.
கோரிக்கையாவது: தகுதிக்கும் உழைப்பிற்கும் ஏற்ப குறைந்தபட்ச ஊதியம் ரூபாய் 35,000 நிர்ணயம் செய்திட வேண்டும். அனைத்து நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் தினக்கூலி அடிப்படையில் பணிபுரியும் இயன்முறை மருத்துவர்களை ஒப்பந்த முறைக்கு மாற்றம் செய்திட வேண்டும். 5 வருடங்களுக்கு மேலாக ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரியும் எங்களை பணி நிரந்தரம் செய்து கொள்ள வேண்டும். சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கிட வேண்டும் என்று கூறினார்.
திட்டம் ஆரம்பிச்ச புதுசுல வந்து மினிஸ்டர் பார்க்கலாம்னு சொல்லிட்டு நாங்க ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு ஆபீசர்ஸையும் பார்த்து பார்த்து மினிஸ்டர் கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்காக எங்க டீம் பாத்தீங்கன்னா காலையில அவர் எந்த டைமுக்கு வாக்கிங் வருவாரு, அவர் எப்ப நம்ம மீட் பண்ணலாம் அப்படிலாம் பார்த்து அவர் வாக்கிங் வர டைமுக்கு எங்க தூக்கத்தை விட்டு எங்க ஃபேமிலியை விட்டு வந்து நின்று அப்பாயின்மெண்ட் வாங்கி செக்ரட்டரியேட் போனா 10 பேர் போனோம், 2 பேரும் 3 பேர் தான் உள்ள விடுவேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்க எங்க லோக்கல் எம்எல்ஏ வச்சு அவங்கள வச்சு பேசி உள்ள போனா உள்ள போய் நாங்க இந்த மாதிரி இருக்கோம் சார், மினிஸ்டரை பார்த்து, ஹெல்த் மினிஸ்டரை பார்த்து இந்த மாதிரி நாங்க பிசியோதெரபிஸ்ட் சார் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், இந்த மாதிரி மற்ற ஸ்டேட்ல எல்லாம் எங்களுக்கு இவ்வளவு சேலரி கொடுக்குறாங்க, நம்ம ஸ்டேட்ல ரொம்ப கம்மியா இருக்கு, எங்க வாழ்வாதாரமே இதனால ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்றதா இருக்கு இவ்வளவு படிச்சுட்டு அப்படின்னா. அதுக்கு அவர் பதில் சொன்ன விதம் சார், நீங்க அதுக்கு அந்த ஸ்டேட்லயே போய் வேலை செய்யலாமே, இங்கேயே வந்து வேலை செய்யணும் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு எதுக்கு சார் நாங்க அவங்களுக்கு போட்டு எல்லாத்தையும் கொண்டு வந்து உட்கார வைக்கணும்? இது எவ்வளவு பெரிய கஷ்டமான ஒரு வார்த்தை இல்லையா? அது இதை கன்சிடர் பண்ணுங்க சார் கொஞ்சம். உங்களுக்கு இதெல்லாம் வந்திருக்குமான்னு எங்களுக்கு தெரியல. பட் எனக்கு இது நடந்த ஒரு 3 வருஷம் ஆகுதுங்க சார். 3 வருஷமா இந்த விஷயம் என் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே தான் இருந்தது. எப்படி ஒரு மினிஸ்டர் எங்களோட கஷ்டத்தை சொல்றதுக்கு தான் உங்களை தேர்ந்தெடுத்து மினிஸ்டரா உட்கார வச்சிருக்கோம். ஆனா உங்ககிட்ட நாங்க வந்து எங்க கஷ்டத்தை சொல்லக்குள்ள நீ அங்கேயே போயிடுங்க, நீங்க அங்கேயே போய் வேலை செய்யுங்கன்னா நான் ஏன் உங்கள்கிட்ட வந்து கேட்கணும் கெஞ்சணும்? இது ஒண்ணுதான் சார் எனக்கு ரொம்ப நாளா இருந்தது, இதை கேட்கணும்னு நினைச்சேன், நான் கேட்டுட்டேன்.
போட்டுட்டு நாங்கள் தான் இப்போ வந்து சஃபர் ஆகிட்டோம். நீங்கள் இப்படியே தான் இருப்பீங்க அப்படின்னா இந்த காலேஜஸ்லாம் க்ளோஸ் பண்ண சொல்லிட்டோம். இது தேவையில்லாமல் வர எங்களை மாதிரி நாங்களும் வந்துட்டு தெரியாம தான் வந்தோம், டாக்டர்னு சொன்னதுனால வந்தோம். அந்த மாதிரி எவ்வளோ பசங்க இப்போ வந்துட்டு இருக்காங்க, அதெல்லாம் வேண்டியதில்லை. நீங்கள் இதை ஃபுல்லாக இந்த பேன் பண்ணி விட்டுருங்க, எங்களோட இது முடிஞ்சு போகட்டும்.
உடன் செயலாளர் டாக்டர் ஜே. சூரிய பாலாஜி, துணைத் தலைவர் டாக்டர் சண்முக வடிவேலு, பொருளாளர் டாக்டர் மஞ்சுளா உட்பட மாநில நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் என திரளாக உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டனர்.